அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி நிகழ்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியா ராகு மற்றும் கேது உங்களுக்கு கொடுக்க போகிறார்களா அல்லது கெடுக்க போகிறார்களா என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் சஞ்சரித்து வந்த கேது சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி சிம்மத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதே போல மீனத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பின்னோக்கி நகர்ந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைகிறார். மீனத்தில் புதனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சிம்மம் மற்றும் கும்பராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசி அன்பர்களுக்கு ராகு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்கு மாறுகிறாருங்க. 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் ஆகுங்க. அதனால் உடல் நலன், ஆரோக்கியம், அலைச்சல் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு ராசியா தான் இந்த அஷ்டமஸ்தானம் அமைஞ்சிருக்குதுங்க. அங்கு சனி ராகு சேர்ந்திருப்பது அடுத்து வரும் சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு அதிக அலைச்சலையும் சிறு சிறு உடல் பின்னடைவுகளையும் ஏற்படுத்துவார் என விவரிக்கிறது பழமையான ஜோதிட கிரகந்தங்கள். அது மட்டுமில்லாமல் விலை மதிப்பிட முடியாத மிக மிக பழமையான அறிவு பொக்கிஷம் என பெரியோர்களால் போற்றப்படக்கூடிய இந்த சுவடிகள் ஏராளமானவை தற்போது இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் சனி பகவானுடைய அஷ்டமஸ்தான சஞ்சாரத்தின் காரணமாக உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கூடிய விரைவில் சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால அவற்றினுடைய அஷ்டம பந்திய தோஷம் பெருமளவில் குறைகிறதுங்க. உடல் நலன்ல அபிவிருத்தி ஏற்படுங்க. குடும்ப பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி அமையிருக்குது. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய கும்பம் மற்றும் சிம்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலையை அளிக்குங்க. ஒரு சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் கடகராசியினர் தங்களுடைய அன்றாட வேலையில கவனமாக இருப்பது நல்லதுங்க, மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுது. அதே போல் வேலைக்கு முயற்சி செய்வோர் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விடக்கூடுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்காகவும் எதற்காகவும் பணம் கொடுப்பது அல்லது வாங்குவது சம்பந்தமான வேலைகளில் ஈடுபட வேண்டாம். அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் கிடைத்தும் அவற்றை உடல்நல குறைவு காரணமாக மறுக்க நேரிடுங்க. கிடைக்கும் வாய்ப்புகளினாலும் வருமானம் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. எதிர்பார்த்த கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சற்று அதிகரிக்குங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. ஒரு சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் கூட ஏற்படலாம். அதே போல அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் கடகராசியினர் தங்களுடைய அன்றாட வேலையில கவனமாக இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. அதே போல் வேலைக்கு முயற்சி செய்வோர் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்துவிடக்கூடும் என்பதால் கூடுமான வரைக்கும் யாருக்காகவும் எதற்காகவும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் கிடைத்தும் அவற்றை உடல்நல குறைவு காரணமாக மறுக்க நேரிடுங்க. அதே போல கிடைக்கும் வாய்ப்புகளிலும் வருமானம் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்குங்க. அதே போல் சினிமா துறையினர் நிதி பற்றாக்குறையினால் மிகுந்த கஷ்டங்களுக்கு ஆளாக நேரிடும். திருமணமாகியுள்ள நடிகர்கள் நடிகைகளுக்கு இடையே கருத்து வேற்றுமை முற்றி விவாகரத்தில் முடியக்கூடும் என்பது கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டும் பட்சத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகு ஆகிய இரு கிரகங்களினாலும் அஷ்டமஸ்தான சஞ்சார தோஷம் ஏற்பட்டிருக்குது. வருமானம் குறைய கொடுங்க. கையில் இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அதே போல கடகராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய கும்பம் மற்றும் சிம்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, அரசியல் துறையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ள சனி பகவானும் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்திருப்பது எதிர்பாராத பிரச்சனைகளை அவர்களுக்கு ஏற்படுத்துங்க. கட்சி பொறுப்புகள் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கை அவசியம். குறிப்பாக இரவு நேர பயணங்கள், வாகனம் ஓட்டுவது, தனியே செல்வது ஆகியவற்றை தவிர்ப்பது மிகவும் முக்கியங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுவதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அலட்சியமாக இருந்து விடாதீங்க. அதே போல பொது மேடைகள் பேசும்போது கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்த்து மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, கல்விக்கு உரிய கிரகங்கள் சுபபலம் பெற்றுள்ளதால படிப்பு பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் கூட சக மாணவர்களுடன் வாக்குவாதம் செய்வது, கொடிய அநாகரிக பழக்கத்தில் ஈடுபடுவது கட்டுப்பாடு மிக மிக அவசியங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்றிருப்பது நல்லது. சனி ராகுவினால் ஏற்படும் அஷ்டமஸ்தான சஞ்சார தோஷம் சற்று கடுமையானதுங்க, மறந்து விடாதீங்க. அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளின் போது விழிப்புடன் செயல்படுவது மிக மிக முக்கியங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். என்றோ பட்ட கடன்கள் இப்போது சிரமத்தை ஏற்படுத்துங்க. நீங்கள் செலுத்தும் வட்டியில் உங்களுடைய வருமானம் கரையுங்க. அதிக மழையினால் பயிர்கள் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனம் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராகு சனியுடன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமாகிய கும்பத்தில் சேர்வது எதிர்பாராத சில பிரச்சனைகளை பெண்மணிகளுக்கு ஏற்படுத்துங்க. குறிப்பாக கை கால்களில் மூட்டு வலி, ரத்த அழுத்தம் உயர்தல், தலை சுற்றுதல், மாதவிடாய் கோளாறுகள் ஆகியவை கவலை அளிக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பை கோளாறுகள் ஏற்படலாங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது கடகராசினியர்களுக்கு. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, சனிக்கிழமை தோறும் தவறாமல் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது பசுனை அல்லது செக்கிலாட்டிய நல்லெண்ணெய் சேர்த்து தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.